வணக்கம் தமிழர்களே. கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற அரசியலுக்கு பின் உள்ள 10 உண்மைகளைத்தான் நான் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன் என்று. ஒன்று, மோடி சொல்லும் ONE INDIA இல்லை என்கிறது தமிழ்நாடு அரசு. இப்போது கர்நாடக நீதிமன்றமும் இதை தான் சொல்லியிருக்கிறது. கமல் படம், தமிழ் படம் கர்நாடகாவில் ஓட இடமில்லை என்கிறது. ONE INDIA எங்கே இருக்கிறது? இரண்டு, மன்னிப்பு என்பது போற போக்கில் சொல்லி போகும் ஒரு வார்த்தை அல்ல. அத்தனை மலிவான ஒரு குப்பை அல்ல சாதாரணமாக தூக்கி போட்டு போவதற்கு. மன்னிப்பு என்பது ஒரு மனிதனின் மரியாதை சார்ந்தது. இங்கு முக்கியமாக தமிழ் மொழியின் சிறப்பு சார்ந்தது, தமிழ் இனத்தின் மரியாதை சார்ந்தது. மூன்றாவது, மன்னிப்பு என்பது ஒரு தண்டனை என்று ஏற்றுக்கொண்டால், மன்னிப்பை நாம் ஏற்றுக்கொண்டால் என்ன இங்கு முடிவாகிறது? தமிழின் சிறப்பு பொய் என்று உண்மையாகிறது என்று அர்த்தமாகிறது. தமிழின் சிறப்பை நாம் சொல்வது பொய் என்று சொல்வதற்கு நேர் நிகர் மன்னிப்பு கேட்பது. நண்பர்களே, நான்காவது, கர்நாடகாவில் கமல் படம் ஓடக்கூடாது என்றால் கர்நாடக நடிகர்கள், கன்னட நடிகர்கள் தமிழ்நாட்டில் நடிக்கலாமா? குறிப்பாக ரஜினி படம் ஓடலாமா? தமிழ்நாட்டின் திரைப்பட சங்கத்திற்கு பெயரே தென்னிந்திய திரைப்பட சங்கம். தென்னிந்திய திரைப்படம் சங்கம் எடுத்த ஒரு படம் கர்நாடகாவில் ஓடக்கூடாது என்றால் இதற்கு ஏன் இன்னும் தென்னிந்திய திரைப்பட சங்கம் என்று பெயர்? பாரதி ராஜா போன்றோர் முன்னெடுத்தது போல் இதனை தமிழ்நாடு திரைப்பட சங்கம் என்று மாற்ற வேண்டியது தானே. ஐந்து, வழக்கு தொடங்குவதற்கு முன்பே, அதாவது தொடக்கத்திலேயே வழக்கை விசாரிக்காமலேயே நிபந்தனையற்ற மன்னிப்பு என்று சொல்வது சட்டத்தின் அடிப்படையில் வருவதா அல்லது மாநில உணர்ச்சியின் அடிப்படையில் வருவதா என்பதனை நம்மால் சிந்திக்காமலோ அல்லது நம் மனது கேள்வி கேட்காமலோ இருக்க முடியவில்லை. இது நீதிமன்ற அவமதிப்பாகாது. நம் மனதில் உள்ளதை நாம் சொல்கிறோம், அவ்வளவுதான். ஆறாவதாக, நடிகர் கமல் எத்தனை வாசிப்புக்கு உட்பட்டவர், பெரிய வாசிப்பு பழக்கம் உள்ளவர் என்பதை நீதிமன்றம் தெரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். சரி, ஆனால் இப்படி ஆணித்தரமாக ஒரு கருத்தை சொல்கிறாரே, அப்படி என்றால் இந்த வழக்கு சம்பந்தமாக, இந்த பொருள் சம்பந்தமாக தமிழ் எத்தனை எத்தனை ஆயிரம் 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 ஆண்டுகளுக்கு முந்தையது, கன்னடம் எப்போது தோன்றியது என்ற உலக மொழியியல் ஆய்வாளர்களுடைய ஆய்வுகள் எல்லா இடத்திலும், அதாவது இணையதளத்தில், AI எல்லா இடத்திலும் நான் ஒரு சொடுக்கில் பார்த்து விடலாம். ஏன் நீதிமன்றம் அந்த முன்னெடுப்பை செய்யவில்லை? எது நீதிமன்றத்தின் கண்ணை மறைத்தது? ஏழாவதாக, கர்நாடகாவின் முதல்வர், துணை முதல்வர், அரசியல் கட்சியினர் அனைவரும் கர்நாடகாவின் ஒரு குரலாய் கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும், கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று போராடுகிறார்கள். அமைப்புகள், கர்நாடகா அமைப்புகள் உட்பட, கன்னட அமைப்புகள் உட்பட. ஆனால் அங்கு ஒரு எழுச்சியாக நடக்கிறது. ஆனால் இங்கு திராவிட அரசு என்று சொல்லிக்கொள்ளும் இந்த அரசின், தமிழ்நாட்டு அரசின் முதல்வர், துணை முதல்வர் வாயை திறக்கவில்லை. கனிமொழி அவர்கள் எனக்கு தெரியாதுங்கன்னு போயிட்டாங்க. ஆனால் இவங்க கருணாநிதியை முத்தமிழ் கலைஞர்னோ தமிழ் இனத்தலைவர்னோ சொல்லிட்டு ஊரு பூரா கட்டடம் பூரா அவர் பேரை வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அடுத்தது எட்டாவதாக, இதுதான் நேரம்னு தமிழுக்கு எதிராகவே தமிழன்ற போர்வையில் வேலை செய்கிறவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டால் என்ன பெரிய ஈகோவா மன்னிப்பு கேட்கக்கூடாதா அப்படின்றது ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு ஒருத்தவர் அவர் கேட்குறாரு. இது கமல் இப்படி சொன்னது தமிழ் ஆதிக்கத்தின் வெளிப்பாடு, தமிழ் மொழி ஆதிக்கத்தை செலுத்துது, ஆதிக்கத்துக்கான வெளிப்பாடு தான் அது. கமல் சொன்னதுக்கு சான்றுகள் இருக்கா அப்படின்னு கேட்குறார். சான்றுகள் தெரியாம, தமிழ் மொழி இன வரலாறு தெரியாம தான் தமிழ்நாட்டில் இவர் இத்தனை காலம் பத்திரிகையாளராக இருந்தாரா? அப்போ இவர் என்னென்ன துரோகங்களையோ இல்லை என்னென்ன தவறுகளையும் ஒரு பத்திரிகையாளராய் பண்ணியிருப்பார்.
அடுத்தது தமிழர்களே, ஒன்பதாவதாக நாம் தெளிவாக இருக்கிறோம். கமலின் குரலுக்கு நாம் துணை நிற்கிறோம். கமல் என்ற நடிகனுக்கோ கமல் என்ற அரசியல்வாதிக்கோ நாம் துணையாக நிற்கவில்லை. அவர் எப்போதும் லாபம் சார்ந்து எந்த மாற்றங்களையும் எந்த கருத்துக்களையும் செய்வார் என்பதனை நாம் பார்த்து வருகிறோம். தமிழ் சார்ந்த சில விடயங்களில் அவர் உறுதியாக இருப்பதை நாம் பாராட்டுகிறோம், தலை வணங்குகிறோம். எனவே இது ஒரு கருத்துக்கான ஆதரவே தவிர ஒரு அரசியல்வாதிக்கோ நடிகருக்கும் ஆன ஆதரவு அல்ல. 10வது மிக முக்கியமானது, தமிழ்நாட்டின் உரிமைகள், தமிழர்களின் நலன், தமிழ் மொழி இன நலன்களை இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, யாரும் கவர்ந்து பண்ண மாட்டாங்க. ஆரியமும் கவர்ந்து பண்ணாது, திராவிடமும் கவர்ந்து பண்ணாது. ஏன்னா ரெண்டுக்குமே தமிழ் மேலே அக்கறை இல்லை. அப்போ தமிழர்கள் நான் தான் ஒற்றுமையாக பொறுப்புணர்வோடு நமக்கான எல்லா பாதுகாப்பையும் மொழி இன மண் மீட்பையும் நாம் தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நண்பர்களே, இந்த 10 உண்மைகள் இது மிக மிக நமக்கு தேவையான, ஆழமாக சிந்திக்க வேண்டிய, உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் என்பதனால் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். சிந்தியுங்கள் தமிழர்களே, செயல்படுவோம், மண்ணையும் மொழியையும் காப்போம். நன்றி, வணக்கம்.